வணக்கம் நண்பர்களே. தூங்கும்போது நமக்கு எதுக்காக வந்து கனவு வருது? தூக்கத்தில் வர கனவுகளுக்கும் நம்ம வாழ்க்கையில் நடந்த, நடந்து கொண்டிருக்கிற, நடக்க போகிற சம்பவங்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதா? குறிப்பிட்ட சில வகையான கனவுகள் வந்து நமக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி கனவுகள் வந்து எதை உணர்த்துது? நமக்கு வரப்போகிற சில அபாயங்களை வந்து முன்கூட்டியே எச்சரிக்கைப்படுத்த வருதா? அல்லது நமக்கு நடக்க போகிற நல்ல விஷயங்களை நமக்கு முன்கூட்டியே தெரியப்படுத்துறதுக்காக வருதா? கனவுகள் வந்து மனிதர்களுக்கு மட்டும்தான் வருமா? ஏன் வந்து விலங்குகள், பறவைகளுக்கெல்லாம் கனவுகள் வராதா? இந்த மாதிரி கனவுகளை பற்றி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் kandathum katrathum Jagan இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய ஆழ் மனதில் பதிந்து இருக்கிற நம்மளுடைய எண்ணங்கள் தான் வந்து நாம் தூங்கும்போது நம்ம பிரெயின் வந்து ரெஃப்ரெஷ் பண்ணுது. அந்த அந்த டைமில் வந்து நடக்கிறது தான் வந்து கனவுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் பிறந்ததுலேருந்து, அதாவது நம்மளுடைய குழந்தை பருவத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய மனசு வந்து ஏதாச்சும் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும், ஏதாச்சும் கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்கும் தொடர்ந்து. இதுதான் வந்து எல்லாமே வந்து ஆழ் மனதில் மூளையில் ஸ்டோர் ஆகிருக்கும். எப்படி வந்து நாம் விழித்து இருக்கும்போது நிறையா திங்க் பண்ணுறோம், அதுக்கப்புறம் நிறையா கற்பனை பண்ணுறோம், இமேஜின் பண்ணுறோம் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம தூங்கும் போது நம்ம மூளை வந்து ரெஸ்ட் எடுக்குது. அப்போ வந்து நம்ம ஆழ்மனதில் இருக்கிற அந்த எண்ணங்களும் கற்பனைகளும் வெளிப்பாடு, அதுதான் வந்து கனவுன்னு சொல்கிறாங்க சொல்கிறாங்க. அறிவியலின் அடிப்படையில் மனிதனுக்கு வந்து எதற்காக கனவு வருதுன்ற விளக்கமாக இது இருந்தாலும், நம்மளுடைய மூதாதையர்கள் வந்து கனவை பற்றி நிறைய ஆராய்ந்து கனவு சாஸ்திரம் அப்படின்னு ஒரு நூலையே எழுதியிருக்கிறாங்க. அதில் வந்து கனவுகளுக்கும் மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் காண்கின்ற கனவுகளுக்கும் அவன் அவன் வாழ்க்கையில் நடக்க போகிற பல சம்பவங்களுக்கும் நிறைய தொடர்பு இருக்குன்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரியான கனவுகள்லாம் வந்தால் என்ன பலன்கள், அந்த கனவுக்கான பலன்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த கனவுகளெல்லாம் ஒன் பை ஒன்னாக நம்ம இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். ஒரு டெட் பாடியை கனவுல பார்க்கறது, இல்லைன்னா வந்து ஒரு சவ ஊர்வலத்தை பார்க்கறது, இல்லை அந்த பிண ஊர்வலத்திலே நாம் வந்து கலந்துக்கிறது, இதெல்லாம் வந்து கனவு சாஸ்திரத்தில் வந்து நல்ல சகுனங்களாக சொல்கிறாங்க. அப்படி கனவு வந்துச்சுன்னா நமக்கு வந்து கூடிய விரைவில் ஒரு வெற்றி கிடைக்கும், இல்லைன்னா நமக்கு நிறையா பொருள் பணம் வந்து சேரும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த டாய்லெட்டுக்கு யூஸ் பண்ணுற கிளாஸட்டை நீங்கள் பார்த்து கனவுல பார்த்தாலும் சரி, அந்த கிளாஸட் ஃபுல்லாக ஒரு மனித கழிவுகள் நிறைஞ்சிருந்தாலும் சரி, நிறையா மனித கழிவுகளை பார்த்தாலும் உங்களுக்கு வந்து நிறைய செல்வம் வந்து சேரும்னு சொல்கிறாங்க. பாருங்கள், பணத்தையும் செல்வத்தையும் எதோட கம்பேர் பண்ணுறாங்கன்னு பாருங்கள் கனவு சாஸ்திரத்தில். அதே மாதிரி ஒரு திருமண காட்சியை வந்து நீங்கள் கனவுல பார்க்குறீங்கன்னு வச்சுங்களேன், அதாவது ஒரு பொண்ணோ மாப்பிள்ளையும் வந்து மாலை மாற்றிக்கிற மாதிரி கனவுல பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கெட்ட சகுனமாக பார்க்கப்படுது. அந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்களுடைய நெருங்கிய சுற்று வட்டாரங்கள்லேருந்து ஒரு துக்க செய்தியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்களே வந்து கஷ்டப்படுற மாதிரி உங்களுக்கு ஏதாவது நடக்கலாம். கனவுல வந்து நீங்கள் நிறையா தண்ணீரை பார்க்குறீங்கன்னு வச்சுங்களேன், அதாவது கடலே வந்து கொந்தளிச்சு வரா மாதிரி, ஒரு பெரிய சுனாமி வரா மாதிரி, ஊர் ஃபுல்லாக தண்ணி சூழ்ந்துக்கிற மாதிரி, உங்களை சுற்றி தண்ணி சூழ்ந்து நீங்கள் அதுலேருந்து தண்ணியிலேருந்து மூழ்காமல் சு தப்பிச்சு ஓடுற மாதிரிலாம் நீங்கள் கனவு கண்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பல போராட்டங்களை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டி வரும். நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற வேலையில் பல தடைகள் வரும். அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள்லாம் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நீர் நிறைந்த குளம், ஏரி, கிணறு இதெல்லாம் பார்க்கறது வந்து நல்ல சகுனம் சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல செல்வம் வந்து சேரும், நிறையா புகழ் கிடைக்கும்லாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து வற்றின ஏரி, குளம் இதெல்லாம் வந்து வறுமையை குறிக்கும்னு சொல்கிறாங்க. உங்கள்கிட்டேருந்து நிறையா பண இழப்புகள் ஏற்படலாம். ஒரு விசித்திரமான கனவு உங்கள் எல்லாருக்கும் அடிக்கடி ஏற்பட்டிருக்கும். அதாவது வந்து நீங்கள் திடீர்னு வந்து ஒரு நிர்வாணமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு கனவு வரும். உங்கள் உடம்புல ட்ரெஸ்ஸே இல்லாத மாதிரி, அதுவும் பொது இடத்துல உங்களுக்கு வந்து சகஜமாக தோணும். ஆரம்பத்தில் அந்த கனவு வந்து அப்படி தான் ஆரம்பிக்கும். ஒன்றுமே நம்ம ட்ரெஸ்ஸு போடாமல் இருக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை, எல்லாமே சகஜம் தான் தோணும். திடீர்னு அதை ஃபீல் பண்ணுவோம். திடீர்னு நம்ம ஐயோ நம்ம வந்து ட்ரெஸ்ஸே இல்லாமல் நியூடாக இருக்கமே அப்படின்னு. அந்த மாதிரி கனவுக்கு என்ன பலன்னு கேட்டிங்கன்னா, கூடிய சீக்கிரத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்கன்னு அர்த்தமாமா. அதாவது நீங்கள் எதை வந்து ரொம்ப உண்மை நம்பிக்கிட்டு இருக்கீங்களோ அது வந்து முழுக்க முழுக்க பொய்ன்னு ஆகிடும். இல்லை வந்து யாரை நீங்கள் வந்து முழுக்க முழுக்க நம்புறீங்க நம்புறீங்களோ அவங்க வந்து உங்களை வந்து துரோகம் பண்ணி ஏமாற்ற போகிறாங்கன்னு அர்த்தம்னு சொல்லுது சாஸ்திர கனவு சாஸ்திர பலன். இறந்தவங்களை வந்து உங்கள் கனவுல பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இப்போ வந்து உங்கள் அப்பா வந்து நல்லா வாழ்ந்து ஒரு இயற்கையான மரணம், ஒரு எண்பது வயசுக்கு மேலே வந்து இயற்கையான மரணம் அடைஞ்சவங்க உங்கள் அப் உங்கள் அப்பா இறந்த உங்கள் அப்பா உங்கள் கனவுல வராருன்னா அது ரொம்ப நல்ல விஷயம்னு சொல்கிறாங்க. அவர் வந்து உங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ண வராரு. நீங்கள் அடுத்து செய்கிற எல்லா காரியத்திலையும் வந்து அவருடைய ஆசை கிடைக்கும் அப்படின்னு அர்த்தமாமா. அதே மாதிரி நல்லா வாழ்ந்து இயற்கையான மரணம் அடைந்த உங்கள் அம்மா உங்கள் கனவுல வந்தாங்கனாலும் அதுவும் நல்ல விஷயம். அதாவது வந்து மகாலட்சுமி உங்களுக்கு வந்து தேடி வருது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி எதிர்பாராத விதமாக அகால மரணம் அடைஞ்ச உங்கள் அப்பாவோ அம்மாவோ கனவுல வந்தாங்கன்னா அவங்க ஆத்மா இன்னும் வந்து சாந்தி அடையலை. நீங்கள் அவங்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணம்லாம் வந்து முறையாக செய்யணும்னு ஞாபகப்படுத்த வராங்க. நீங்கள் திடீர்னு தொலைஞ்சு போகிற மாதிரி உங்கள் கனவு வருதுன்னு வச்சுங்களேன். எங்கேயோ போயிட்டே இருக்கீங்க, வழி தெரியாமல் த தவறி எங்கெங்கேயோ சுற்றிட்டு இருக்கீங்க, இல்லை எங்கேயோ ஓடிக்கிட்டே இருக்கீங்க, எதுக்கு ஓடுறீங்கன்னு தெரியல, உங்களுக்கு ஏதோ ஒரு பயம் சூழ்ந்து இருக்குது அப்படின்னா அதற்கான பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தெரியாமையே பல விஷயங்கள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் சுற்றி இருக்கிற உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு, உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெரியும், உங்களுக்கு எதிரான விஷயம் நடக்குதுன்னு. ஆனால் நீங்கள் மட்டும் தெரியாமல் இருக்கிறீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் அந்த கனவு வரும்னு சொல்கிறாங்க. கனவுல வந்து கண்ணாடியை பார்க்கறது நல்ல சகுனம்னு சொல்கிறாங்க. அதுலேயும் கண்ணாடியில் வந்து உங்கள் முகத்தையே நீங்கள் பார்க்கறது வந்து ரொம்ப நல்ல சகுனம்னு சொல்கிறாங்க. அப்படி வந்தால் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் கல்யாணம் நடக்கும்னு சொல்கிறாங்க. அழகான குழந்தைங்க, அப்புறம் அழகான பெண்கள், இவங்கெல்லாம் சிரித்த முகத்தோடு நீங்கள் கனவுல பார்க்கறது ரொம்ப நல்ல விஷயம்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நடந்து வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஒரு அசிங்கமான பெண் வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணுற மாதிரி நட கனவு கண்டிங்கன்னா அது ஒரு சுப விஷயம்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நடந்துச்சுன்னா அதுக்கு நேர்மாறாக உங்களுக்கு வந்து ஒரு அழகான மணப்பெண் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நிலாவை வந்து நீங்கள் கனவுல பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற திறமை, நல்ல குணம் ஏதோ ஒன்று குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு அர்த்தமாம். சில பேருக்கு வந்து அடிக்கடி இந்த கனவு வரும். ரொம்ப உயரத்துலேருந்து கீழே விழுகிற மாதிரி, அந்த இடத்துல அப்படியே தொங்குற மாதிரிலாம் கனவு வரும். அந்த மாதிரி கனவு வரவங்க வந்து ஒரு பயத்தோட வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்கன்னு அர்த்தமாம். நீங்கள் வந்து பறக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு வந்து எந்த கமிட்மெண்ட்டும் இல்லை, நீங்கள் வந்து மனதளவில் வந்து ரொம்ப லைட்டாக லேசாக இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனால் கூடிய சீக்கிரத்தில் வந்து நீங்கள் வந்து அதுக்கு நேர்மாறான ஒரு வாழ்க்கையை வந்து ஒரு போராட்டமான வாழ்க்கையை எதிர்கொள்ள போகிறீங்கன்னு அர்த்தம். சில பேருக்கு வந்து சில அமானுஷ்யமான கனவுகள்லாம் வரும். அதாவது பேய், பிசாசு இதெல்லாம் பார்க்குற மாதிரி, பேய் உங்களை துரத்துற மாதிரிலாம் கனவு வரும். இந்த மாதிரி கனவுகள் வந்து பொதுவாக சின்ன வயசில் இருக்கிறவங்களுக்கு வரும். இந்த கனவுகள் வந்து ஏன் அவங்களுக்கு வருதுன்னா, அவங்க வந்து எதிர்காலத்தை பற்றி ரொம்ப யோசிக்கிறாங்க, ரொம்ப பயப்படுறாங்கன்னு அர்த்தமாமா. அதே மாதிரி அவங்க வந்து ரொம்ப கற்பனை திறன் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து பிற்காலத்தில் வந்து நல்ல கலைத்துறையில் சாதிப்பாங்க, எழுத்தாளர்களாக வரலாம், இல்லை வந்து இவங்க சினி ஃபீல்டில் வந்து பெரிய ஆள் ஆகலாம், இல்லை ஒரு நல்ல நடிகர் ஆகலாம். இந்த மாதிரி வந்து அவங்கக்கிட்ட வந்து பல கலைத்திறன்கள் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கனவு வரும்னு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு ஒரு கனவு வரும். அதாவது எங்கே பார்த்தாலும் பாம்புங்களாக இருக்கிற மாதிரி கனவு வரும், பாம்புங்களாம் விரட்டுற மாதிரி கனவு வரும். சில பேருக்கு வந்து பாம்பே வந்து இவங்ககிட்ட பேசுகிற மாதிரிலாம் கனவு வரும். நீ எங்கே போகிறேன்னு பா பார்க்கலாம், எங்கே போனாலும் விட மாட்டேன் அப்படின்ற பேசுகிற மாதிரிலாம் கனவு வருமா பாம்பு இவங்க கூட. அந்த மாதிரி பாம்புகள் நிறைய விரட்டுற மாதிரி நிறைய பாம்புகள் க கனவுல வந்துச்சுன்னா அவங்களுக்கு ஜாதக ரீதியாக ராகு தோ திசை, கேது திசை, கேது புத்தி, ராகு புத்தி இதெல்லாம் இருக்கும்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒன்று வந்து இவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள், துன்பங்கள்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் இவங்க வந்து போராடி ஜெயிக்கணும்னு அர்த்தம். அதே மாதிரி பாம்பு துரத்தாமல் பாம்பு வந்து கடிச்சிருச்சுன்னு வச்சிங்களேன், அது வந்து நல்ல சகுனன்றாங்க. அதாவது இவங்களுக்கு வந்து அந்த எல்லா தோஷமும் நீங்கி இனிமேல்ட்டு எல்லாமே வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு கனவு சாஸ்திரம் சொல்லுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதே மாதிரி உங்களுக்கும் வந்து தூக்கத்தில் நிறைய கனவுகள் வரலாம். உங்களுடைய க பல்வேறு கனவு அனுபவங்களை பற்றி கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.